விட்ட இடத்துல இருந்த போறாங்க மதுரை மாவட்டம் கோட்டி மங்களம் திருஸ்பதி அப்படின் மாடு நகல் அப்படம் மாடு சிவகங்கை மாவட்டம் தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா

மூன்று வண்டி நம்ம கமிட்டீரமா அந்த ஊதா கடைகார் நிப்பாட்டிட்டு ஒரு வண்டி பத்து வண்டி ஆயிரம் அதுவே அந்த பாட்ல ஓடி ஆண்டவன் நிப்பாட்டிட்டு தேவாரம் கருவைக்குடி கருப்பன தேர்வை நினைவாகரி தனியார் குதிரை தனியார் சரி தேவா ராம் கவுள் சரியா சின்னமாயன் கவுள் சரியா சின்னமாயன் ஓடி வழியின் தாரதில்லே இரண்டாம் தின்ன பாகுலமா அல்லது ஒடி வழியின் தாரதுமையான போராட்டம் வந்து எனக்கு பிடிப்பவர்கள் மணியா பிரேமா கொடி மங்களமா கௌசல்யா சின்னமா என் கௌசல்யா சின்னமாயா முதலாவதாக ஓடி வருகின்ற சாரதே கொடி கருப்பணல் தேர்வை நினைவாக ஓட்டு வருகின்ற சாதவியிலே இரண்டாவதாகுமா பதினெட்டை சேர்ந்த மணி ஒன்றாவதாக கொடிமாக திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாதகை தொட்டுப்பட்டு மூன்று வண்டிகள் தனியா மூன்று வண்டிகள் தனியாக கடுமையான போராட்டம் <laughs> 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 தனியா மூன்று வண்டிகள் தனியா தடுமையாக போராட்ட பிரேமா மணியா வெடினாலமா சின்ன வாங்குலமா கார் ரை குடியா தேவாரமா மீண்டும் முதலாவதாக தேவாரம் கௌசல்யா சின்னமாயன் கௌசல்யா சின்னமாயா கார் குடி ரிதன்யா இணைந்து முதலாவதாக கீழா வலதா மீண்டும் சின்னமாகுளம் அல்லது மூன்றாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகர் அம்பலம் மூன்றாவதாக மூன்று வண்டிகள் தனியா மூன்று வண்டிகள் தனியா தனியா சீனமாயல் சரியா சீனமாயல் திருப்பதா

மாக நடத்தொண்டிருப்பவர்கள் வணிகர் நல சங்க பேரவையின் சார்பாக இரண்டாவது ஆண்டாக நாப்பத்தி ஒன்றாவது தினத்தை முன்னிட்டு வணிகர் தினத்தை முன்னிட்டு வெற்றி வடமாக அழக மாலம் அல்லாட்டு மூன்றாவதாக கொடிமங்கலம் திருப்பதியாம்பளம் நகும் வக்கம் பஸ் ஓட்டாளிகள் ஓட்டி வருகின்ற மூன்றாவதாக அதே மதுரை மாவட்டம் கொட்டிமாங்கலம் கொட்டிமாங்கலம் திருப்பதியாம்பளம் நகுராம்பளம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செக் மூன்று வண்டிகள் தனியா மூன்று வண்டிகள் தனியா இந்த சமயத்தை மிக சேரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் நாற்பத்தி ஓராம் ஆண்டு முன்னிட்டு வணிகர் நல சங்க பேரவை ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்த்து இரண்டாவது ஆண்டாக ஒ வணிகர் நல சங்கம் நல சங்கத்தின் முதலாவதாக தேவாரம் கௌசல்யா வலது சின்ன பசு ஓட்டாளிகள் கவனத்திற்கு முதலாவதாக ஓட்டி வருகின்றதாக சின்னம் ஆம்புலம் மதுரை மாவட்டம் சின்னம் மாங்குளம் அழக ஓட்டி வருகின்ற சாரதி மணி மூன்றாவதாக போட்டி மாங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம் போட்டி வருகின்ற சாரதே கடுமையான போராட்ட கடுமையான போராட்டம் சின்ன மாங்குளமா காதல் தேவாரமா கடுமையான போராட்டம் குறுகலான ரெண்டு வளைவு இரண்டு வளைவு குறுகலான இரண்டு வளைவுதான்

சாரணி மூன்றாவது ஓட்டி வரும் சாரதி பிரே ஓன்று வட்டிகள் சேவாரம் சவுத்யா சின்ன மாயன் சவுத்யா சின்ன சின்னமாயன் சாரை குடி இடி மணி மூன்றாமதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அப்பலம் ஓட்டி வரும் சாரதி

கடுமையாகுளம் அல்லது ஓட்டி வருகின்ற சாரதி மணி அமலா மூன்றாமதாக கோடி மாம்பழம் திருப்பதி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தெட்டிப்பட்டி பிரேம் சந்திரோ

சின்ன மாம்பழம் அழக சின்ன மாம்பழம் அழக ஓட்டி வருகின்ற சாரதி மணி மூன்று மாம்பழம் திருப்பதி அப்பலம் நகல் அம்பலம் ஓட்டி வருகின்றே மூன்று வண்டிகள் தனியாக ஒன்பது வண்டியில மூன்று வண்டிகள் தனியாக மூன்று கோடி மாங்கலம் திருப்பதி அப்படம் நவது அம்பலம்

가자 가자 아빠 암을 들어 달려라 아내 달려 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 와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와와